Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஆரோக்கியமான முறையில் எப்படி வந்து நம்ம மாவு அரைச்சி அதில் இட்லி தோசை ஊற்றி சாப்பிட்லாம், எந்தெந்த மெஷர்மெண்ட்டில் எந்தெந்த அரிசி எப்படி ஊற வைக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டிருக்கேன் எந்த மெஷர்மெண்ட்டில் போடணும்னு சொல்லிட்டு, இருந்தாலுமே நான் சொல்கிறேன். ரெண்டு கப் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது ஒரு கப் வந்து ரேஷன் அரிசி. ரேஷன் அரிசி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா சாப்பாடு அரிசி, அதையுமே ஒரு கிளாஸ் போடலாம். இல்லைனா இட்லி அரிசி, அது உங்களோட விருப்பம் தான். என்கிட்ட ரேஷன் அரிசி இருந்தது, நான் ரேஷன் அரிசி யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் வந்து திணையரிசி. என்கிட்ட வந்து திணையரிசி ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு, அரை கிளாஸ் அளவுக்கு தான் இருந்தது. அதனால் அரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாலியோ இல்லை சாமை, குதிரைவாலி அரிசியோ இல்லை சாமை, அது மாதிரி எந்த அரிசியும் உங்களோட சாய்ஸ் தான். அதுலேருந்து ஒரு கப் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு ராகி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தான் மெஷர்மெண்ட்டு. இந்த இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இட்லி நல்லா புசு புசுன்னு வரணும்னு சொல்லிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம். அவ்வளோதான், இதுதான் மெஷர்மெண்ட்டு. இதை நல்லா போட்டு கலக்கிட்டு தண்ணி விட்டு நல்லா ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஊற வைங்க. ஏன்னா நம்ம அந்த தண்ணியுமே யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த நல்லா அதுலேயே நிறைய சத்து இருக்கும். அதனால் வரும் ஒரு அஞ்சாறு தடவை வந்து நான் கழுவி எடுத்துக்கிறேன். நல்லா கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து ராகியில் நிறைய தூசுலாம் இருக்கும், அதனால் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அஞ்சாறு தடவை கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து ஊறிடும் ராகிலாம். நல்லா கழுவிட்டேன். இப்போ வந்து பார்த்தா தெரியும், நல்லா வெளியே தண்ணி நல்லா தெரியுது பார்த்தீங்களா? நல்லா அந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கழுவி எடுத்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவர் நைட் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா ஊறி இருக்கும். இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இட்லி அரிசி அரைப்போம், அதே மாதிரி மெஷர்மெண்ட்டை தான் நம்ம கொஞ்சம் அரைக்கணும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நல்லா கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் ஊற வச்சு பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை இதில் யூஸ் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டாக நீங்கள் வந்து தண்ணியெலாம் யூஸ் பண்ண வேண்டாம், இந்த தண்ணியும் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் வந்து ஒரு அஞ்சாறு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க சொல்கிறேன். ஏன்னா அதுலேயே நிறைய சத்து இருக்கும் அந்த தண்ணியில், அதனால தான். நல்லா இட்லி மாவு பதம் அரைப்போம் பார்த்திங்களா, நம்ம நார்மலாக கொர கொரன்னு அந்த மாதிரி நம்ம இட்லி ஊற்றுற அளவுக்கு நம்ம அரைச்சி, ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மி தான், அதில் வந்து நம்ம கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும், இதில் வந்து இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரியும் வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரியும் ரைஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள்.
நான் நல்லா அரைச்சி எடுத்து கிரைண்டரில் இருக்க தண்ணி கிரைண்டர்லேயும் நல்லா கழுவி எடுத்து அந்த தண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து கூட நம்ம வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம், இல்லை தோசை ஊற்றிக்கலாம். நான் ஒரு நாலு மணி நேரம் கழித்து மாவு வந்து பார்த்தா இந்த மாதிரி தான் இருந்தது. இது வந்து நல்லா கலந்துக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா தோசை தான் ஊற்றுறேன். உங்களுக்கு காட்டணுமேனு சொல்லிட்டு தான் வந்து தோசை ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா வருதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை ஹெல்த்தியாக செஞ்சு பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இட்லி தோசை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தோசையும் பாருங்கள் நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு சிறுதானியம் யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஹெல்த்தி லைஃபும் இருக்கும். நம்ம தான் அதை விட்டுட்டு நம்ம பிள்ளைங்களுக்காவது கொடுக்கணும். அதனால தான் வந்து இந்த மாதிரி ஊற வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நல்ல சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.